லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2644வது நாள் பாசுர பதிவேற்றம். நம்மாழ்வார் அருளிய பிரபந்தங்களில் மூத்ததான திருவிருத்தம் என்கிற பாசுரங்களை கடந்த 4 நாட்களாக அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு 5வது பாசுரம். 100 பாசுரங்களை கொண்ட அந்த திருவிருத்தம் திருமொழியினுடைய பாசுரங்களிலே இது 5வது பாசுரம். பராங்குசநாயகியாக பாவத்திலே பாடிய பாசுரங்கள் இவை ரிக்வேதத்தின் சாரமாக உள்ளது. முதல் பாசுரம் விண்ணப்பம் ஆழ்வாராக செய்தார். இரண்டாவது பாசுரம் தோழி பாசுரம், மூன்றாவது பாசுரம் தலைவி பாசுரம், நான்காவது பாசுரம் தலைவி பாசுரம் தான். இந்த 5வது பாசுரத்திலே தலைவிக்கு இறங்கி தோழியாக பாடுகிறார். பாசுரத்திலே நாம் கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், ஆழ்வாராகவே இருக்கிறார், ஆனால் பராங்குசி நாயகியினுடைய பாவத்திலே இருப்பதனாலே பிரிவினாற்றாமை தாங்காமல் அவள் புலம்புவதும் அவள் புலம்புவதை கேட்டு தோழியை வருத்தப்படுவதுமான பாசுரம். இறைவனையே பார்த்து இவ்வாறெல்லாம் நீ செய்வது நியாயமா, நீயே உன் வார்த்தையை மாறலாமா என்றெல்லாம் கேட்கக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே கிடம்பியாச்சானருடைய தனியனை சேவிப்போம். கருவிருத்த குழி நீத்த பின் காமக்கடுங்குழி வீழ்ந்து ஒரு உருத்தம் புக்கு உழல் உருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு உருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்தத்து ஓரடி கற்று இரீர் திருநாட்டகத்தே. 5வது பாசுரம். பனிப்பு இயல்பாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பு இயல்பெல்லாம் தவிர்த்து எரிவீசும் அம் தனம் அம் தன்னம் அம் தன் அம் துழாய் பனிப்புயல் சோறும் தடம் கண்ணி தடம் கன்னி மாமை நிறத்து கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. தடாவியது என்பது ஒரு புது சொல்லாக ஆழ்வார் கையாளுகிறார். பொதுவாக தடாவியது என்பதை தடவியதனுடைய நீட்டல் என்று சொன்னாலும் கூட அதற்கு சரியாக இல்லை. இதற்கு பொருள் தடாவுதல் என்பது வளைந்தது, தடம் மாறி போனது என்று பொருளை தரும். அதுதான் இங்கே சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள் உரையாசிரியர்கள். காரணம், தன்னுடைய இயல்பாக சில விஷயங்களை செய்திருக்கிறான். நெருப்பு என்றால் சுட வேண்டும், காற்று என்றால் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், மேகம் என்றால் மழை பெய்ய வேண்டும் என்றெல்லாம் இருக்க, இந்த ஊரிலே அதற்கு இயல்புக்கு மாறாக வாடை காற்று எரிக்கிறதாம் தலைவியே. அவனுடைய பிரியாற்றாமையால் தாங்கிக் கொள்ள முடியாமல் வாடை காற்று, குளிர்ந்த வாடை காற்று, எப்போதும் சில்லென்று இருக்கக்கூடிய வாடை காற்று நெருப்பாக சுடுகிறது என்று சொல்லுகிறார். அப்படி சுடுவது அதற்கு இயல்பு அல்லவே என்றால், பெருமாள் நினைத்தானாம் இவளை இவளுடைய பசலை நிறம் பறக்க வைக்க வேண்டும் இவள் உடம்பிலே என்பதற்காக பெருமாள் நினைத்ததனால் வாடை காற்று, குளிர்ச்சியான காற்று நெருப்பாக வீசுகிறது. பனிப்பு இயல்பாக உடைய தன் வாடை என்றால் எப்போதும் இயல்பாக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய வாடையானது இந்த காலம் இந்த ஊரிலே பனிப்பு இயல்பெல்லாம் தவிர்த்து எரி வீசுகிறது. இந்த ஊரிலே அது எரி போல நெருப்பு போல வீசுகிறது. அம் தன்னம் அம் துழா என்று சொல்கிறார். அம் தன்னம் என்பது அம் தன் அம் அம் என்பதை இருமுறையாக பயன்படுத்தியிருக்கிறார் ஆழ்வார். அதிலே முதல்ல தன்னுன்னு சொல்வது குளிர்ச்சி பொருந்திய வாடை காற்றை குறிக்கிறது. இரண்டாவது தன் குளிர்ச்சி பொருந்திய துளசி மாலையை குறிக்கிறது. இரண்டுமே குளிர்ச்சியாக இருந்த போதிலும் கூட இங்கே அது நெருப்பாக அவளை சுடுகிறது என்பது பார்க்கிறோம். முதல்ல கருடம் பின்னால மனசு போச்சு, தலைவியானவள் போனால் இப்போது வாடை காற்றோடு அவள் மேனியும் நிறமும் வேறுபட்டதே. உண்மையிலேயே வருந்துகிறாள் தோழி. என்ன சொல்றான்னா, குளிர்ந்த காற்றின் தன்மையை மட்டும் வெப்பமாக மாற்றவில்லை, கருணையே கடலாக கொண்ட அவனும் கல்லஞ்சுக்காரனாக மாறிவிட்டான் என்று சற்றே சினந்து பேசுகிறாள் தோழியானவள் தலைமையுடனே கேட்டு. இங்கே நெடுங்கடல் நிற்பதும் ஞாயிறு காய்வதும் நிற்றலும் கால் ஒடுங்கி நடப்பதும் தன்கார் பொழிவதும் ஊழிதனில் கடுங்கணல் பற்றி சுடாதே இருப்பதும் தும்பை புனைந்து அடுங்கணலாழி அரங்கசேர் தம் திரு ஆணையினே என்று திருவரங்கத்து மாலை 15வது பாடலிலே அலையோடு அலையாக இருக்கக்கூடிய கடல் அலையில்லாமல் இருப்பதும் சூரியன் காய்வதும் நிற்றலும் காற்று ஒடுங்கி நடப்பதும் தன்கார் பொழிவதும் ஊழிதனிலே கடுங்கானல் பற்றி சுடாதே இருப்பதும், தும்பை புணர்ந்து அடுங்கனல் ஆழி அரங்கசேர் தம் அரங்கன் ஆணையாலே என்று அவருடைய இயற்கையான குணங்களிலிருந்து பஞ்சபூதங்களும் மாறி இருப்பது அரங்கனுடைய ஆணைதான் என்று திருவரங்கமாலையினுடைய 15வது பாசுரத்தை சொல்லி வைக்கிறார் பிரதிவாதி பயங்கரம் அணங்காச்சாரியார். அவனுடைய அகன்ற பெரிய கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைக்க வேண்டும் என்று பெருமாள் நினைத்து விட்டான் போலும். அதனால்தான் அந்த கண்ணீர் பெருக்கை காண வேண்டும், அதுதான் அவனுக்கு இன்பம் என்பதனாலே குளிர்ச்சியாக இருக்க வேண்டிய வாடை காற்று நெருப்பாக சுடுகிறது, நெருப்பின் தன்மையை கொண்டிருக்கிறது என்று சொல்லி, எப்போதும் செங்கோன்மை என்று செங்கோல் வளையாது இருக்கக்கூடிய கரத்தை கொண்டவனான பெருமாளுடைய கலை செங்கோன் வளைந்து விட்டதே இங்கே, இது நியாயமா என்று ஆழ்வார் கேட்கிறார். ஒருத்தனை வருத்தப்படக்கூடாது, அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதே லட்சியமாக கொண்டு பிறப்பெடுத்திருக்கிற பல பிறப்புகள் எடுத்த பெருமாள் இவள் உடம்பிலே பசலை படர வேண்டும் என்று நினைத்து கொண்டே இவளை துன்புறுத்துகிறானே, அது அவனுடைய செங்கோன்மைக்கு சரியாக வராதே, அவனுடைய செங்கோன் தன்மை வளைந்து விட்டுட்டே என்றெல்லாம் பேசி தலைவியானவள் பெருமாளை விட்டு பிரிந்திருக்கிற தலைவியினுடைய விரகதாபத்தையும் பெருமாளை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆழ்வாருடைய திண்ணியமான எண்ணத்தையும் வெளிப்படுத்துகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிக்கலாம். பனிப்பு இயல்பாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பு இயல்பெல்லாம் தவிர்ந்து எரி வீசும் அம் தன் அம் துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை நிறத்துக்கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. இங்கே செங்கோலானது வளைந்து விட்டதே. பெருமாளுடைய செங்கோல் நீதி நெறி தவறாத செங்கோல் இப்படியெல்லாம் வளையலாமா? நெருப்பென்றால் சுட வேண்டும், காற்றென்றால் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், துளசி என்றால் துளசியாக இருக்க வேண்டும் என்ற இயற்கை நிலையை மாற்றி இவளை சுட வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலேயே குளிர்ந்த காற்றும் நெருப்பாக வீசுகிறதே. அது இவளுக்கு மட்டுமல்ல, இவள் சார்ந்திருக்கிற ஊரையும் அப்படியே செய்கிறதே. அதற்கு பெருமாளுடைய செங்கோன்மை இடம் கொடுக்கிறதே. என்ன என்ன வருத்தம், என்ன வருத்தம் என்று பெருமாள் இவளை வருத்துவதை பற்றி புலம்பிய தோழியானவள் வருத்தப்பட்டு பேசிய பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரா அப்யாப்தனாபா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்து இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.